நாம் செய்த பாவங்களை போக்கி முக்தியை தரக்கூடியவராக சிவபெருமான் இருக்கிறார். அகத்தியரின் சீடர் உரோமச முனிவர் முக்தி பெற ஏற்படுத்திய நவ கைலாய தலங்கள் உருவான வரலாறு பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்கள்ல தாமிரபரணி ஆற்றின் கரையில் அமைந்துள்ள 9 சிவ ஆலயங்களை தான் நம்ம நவ கைலாயம்னு அழைக்கிறோம். இந்த 9 கோவில்களில் வழிபாடு செய்பவர்களுக்கு சிவலோக பதவி கிடைக்கும் என்பது ஐதீகம். பொதிகை மலையில் தவம் இருந்த அகத்திய முனிவருக்கு சீடராக இருந்து பணிவிடை செய்து வந்தவர் உரோமச முனிவர். அவர் சிவபெருமானை தரிசித்து முக்தி பெற விரும்பினார். தனது குருவான அகத்தியரிடம் தன் விருப்பத்தை சொல்லி அதற்கான வழியை கேட்டார். அதற்கு அகத்திய முனிவர், தாமிரபரணி சங்கமிக்கும் இடத்தில் நீராடி சிவபெருமானை வணங்கினால் உனது விருப்பம் நிறைவேறும். அதே நேரத்தில் தாமிரபரணி ஆற்றங்கரையோரமாகவே செல், உன்னுடன் சிவபெருமானை பூஜித்த இந்த 9 தாமரை மலர்களை அனுப்புகிறேன் என்று ஆற்றில் தாமரை மலர்களை மிதக்க செய்தார். தாமரை மலர்கள் கரை ஒதுங்கும் இடங்களில் நவகிரகங்களின் வரிசையில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து சிவனை வழிபட்டால் சிவபெருமானின் காட்சி கிடைக்கும், முக்தியும் கிடைக்கும் என்றார். அகத்தியர் சொன்னபடி தாமரை மலர்கள் கரை ஒதுங்கிய இடங்களில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து சிவபெருமானை வணங்கி முக்தி பெற்றார் உரோமசர். இந்த 9 இடங்களில் அமையப்பெற்ற திருக்கோவில் நவகைலாயம் என அழைக்கப்படுகிறது. நவகிரகங்கள் 9 என்பதால் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு இடம் ஒதுக்கப்பட்டது. முதல் தலம் சூரியன், பாபநாசர் கோவில். இரண்டாம் தலம் சந்திரன், cheranmahadevi கைலாசநாதர் கோவில். மூன்றாம் தலம் செவ்வாய், kodakanallur கைலாசநாதர் கோவில். நான்காம் தலம் ராகு, kunnathur கோத பரமேஸ்வரர் கோவில். ஐந்தாம் தலம் குரு, morappanadu கைலாசநாதர் கோவில். ஆறாம் தலம் சனி, srivaikuntam கைலாசநாதர் கோவில். ஏழாம் தலம் புதன், தென் திருப்பேரை கைலாசநாதர் கோவில். எட்டாம் தலம் கேது, ராஜபதி கைலாசநாதர் கோவில். ஒன்பதாம் தலம் சுக்கிரன், சேர்ந்த பூமங்கலம் கைலாசநாதர் கோவில். இவற்றில் முதல் 3 தலங்கள் மேல் கைலாயம், அடுத்த 3 தலங்கள் நடுக்கைலாயம், கடைசி 3 தலங்கள் கீழ் கைலாயம் என்று அழைக்கப்படுகிறது. kunnathur ராகு தலம் தவிர மற்ற அனைத்து கோவில்களிலும் ஈசன் கைலாசநாதர் என்ற திருநாமத்துடனே இருக்கிறார். அடுத்தடுத்த காணொளியில் நம்ம ஒவ்வொரு கோவில்களின் வரலாற்றை பற்றி பார்க்கலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம Gee Gee Athmam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.